அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு உங்கள் கண்களில் பட்டிருக்கு அப்படின்னா, உங்களுக்கு கடன் சுமை இருக்குது அப்படின்னா அந்த கடன் சுமை அப்படிங்கிறது மிக விரைவில் தீரப்போகுது அப்படிங்கிற ஒரு நிம்மதி பெருமூச்சு நீங்கள் விட்டுக்கலாம். இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் நம்முடைய நிறைய மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கடன் சுமை தான். இந்த கடன் சுமையில் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு சரியாக சாப்பிட முடியாமல், தூங்க முடியாமல் நடைப்பிணமாக நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்குறோம். அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு தெய்வீக செடியை உங்களுடைய வீட்டில் வளர்த்து பாருங்க. அந்த செடிக்கு அடியில் மிக முக்கியமான ஒரு பொருளை நம்ம புதைத்து வைக்கணும். அப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது படிப்படியாக குறையும். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்பு ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். எங்க கடன் தீரணும்னா பணம் வேணும், பணம் வேணும்னா நம்ம உழைக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் என்னவோ செடியை வைங்க, செடிக்கு கீழே இந்த பொருளை வைங்க அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு உங்களில் பல பேருக்கு யோசனை வரலாம். இந்த பதிவு முடியும் பொழுது இதற்கான விளக்கம், காரணம் எல்லாமே உங்களுக்கு மிக தெளிவாக புரியும். கடன்னா பணம் தான் தேவை, அதுதான் நமக்கு ஒரு சொல்யூஷன். பட் ஆனால் அந்த பணம் வருவதற்கு நம்முடைய மனநிலை அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு காரணம். எப்பொழுதும் நேர்மறையான எண்ணத்தோடு நாம் இருக்கணும் அப்படின்னா நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பொருட்கள் நேர்மறையான ஆற்றலை தரக்கூடியதாக இருக்கணும். நம்ம வீட்டில் நாம் சில செடிகளை, குறிப்பாக தெய்வீக செடிகளை வைத்து வளர்க்கும் பொழுது நிச்சயமாக பல பிரச்சனைகள் நம்ம வீட்டில் உண்டாவதை நாம் முற்றிலுமாக தவிர்க்கலாம். நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றல், மகிழ்ச்சி, சந்தோஷம், மன நிம்மதி இது எல்லாமே தரக்கூடிய செடிகள்லாம் இருக்குது. நீங்கள் துளசி எடுத்துக்கலாம், மருதாணி எடுத்துக்கலாம், அதை மாதிரி இந்த கற்பூரவள்ளி எடுத்துக்கலாம், செம்பருத்தி எடுத்துக்கலாம், மாதுளை செடி, நெல்லி, இதெல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். எல்லாமே ஒவ்வொரு வகையில் நன்மைகள் தரக்கூடியவை. ஆனால் இதை இதை இந்தந்த இடத்துல வச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய செடி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கற்பூரவள்ளி செடி அல்லது ஓமவல்லி செடி. இது மிக அற்புதமான ஒரு தெய்வீக மூலிகை, மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு செடியை நம்ம வீட்டில் வச்சுட்டு ஒரு தொட்டியில் அழகாக வச்சு அதை சுத்தபத்தமாக அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை ரொம்ப க்ளீனாக வச்சுக்கிட்டு நம்ம அதை பராமரிச்சுக்கிட்டு வந்தாலே நம்ம வீட்டில் செல்வம் பெருகும், கடன் பிரச்சனைகள் தீரும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மன அழுத்தம் அப்படிங்கிறது குறையும். தினம்தோறும் அதற்கு தண்ணீர் ஊற்றும் பொழுது என்னுடைய கடன் பிரச்சனையை எப்படியாவது சரி செய்து கொடு அப்படின்னு நம்ம அதுக்கிட்ட மனதார கேட்கும் பொழுது அந்த கடன் சுமையானது தீரும் அப்படிங்கிறத வாஸ்து குறிப்புகள்லே சொல்லியிருக்கிறாங்க. இதோட வாசனை, நறுமணம் நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது, தோஷங்களை நீக்குகிறது.
கடன் பிரச்சனைகளை தீர மிகச்சிறந்த செடி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கற்பூரவள்ளி செடி அப்படின்னு வாஸ்து சாஸ்திரமே சொல்கிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு செடியில் இருக்கக்கூடிய இலையை தொடர்ந்து 9 நாட்கள் நம்ம இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு ஒரு அகல் எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே இந்த ஒரு இலையை வச்சுக்கிட்டு அதற்கு மேலே பச்சை கற்பூரம் இருக்குது இல்லையா, அதை வச்சு எரிய வச்சு நம்ம வீடு முழுவதும் அதை காமிக்கும் பொழுது அதனுடைய நறுமணம் எங்கே பார்த்தாலும் பரவும். அப்படி காமிக்கும் பொழுது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். தீய எண்ணங்கள், தீய பழக்க வழக்கங்கள் இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட தீய பழக்க வழக்கங்கள், குறிப்பாக கணவர் மற்றொரு பெண்ணோட தொடர்பில் இருக்கிறார், அல்லது அவர் வந்து குடிப்பழக்கத்துக்கு போதை பழக்கத்துக்கு அடிமையாகி இருக்கிறார், பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்பது கிடையாது, தீயவர்கள் நட்பில் அவங்க வீணாக போகிறாங்க, நிறைய தீய பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாங்க, அவங்கள அதிலிருந்து எப்படி நான் வெளியில் கொண்டு வர்றது அப்படிங்கிறவங்க எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து 9 நாட்கள் இரவு வந்து நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். அல்லது வாரத்தில் ஒரு நாள் அப்படிங்கிற கணக்கை நீங்கள் செஞ்சுட்டே வரலாம். நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் யார் ஒருத்தவங்க இப்போ நம்ம செவ்வாய் வெள்ளிலாம் பூஜை பண்ணுவோம். அப்போ நம்ம சாமிக்கு டைமண்ட் கற்கண்டோ அல்லது காஞ்ச திராட்சையோ நம்ம வந்து நெய்வேத்தியமாக வைப்போம். அப்படி வைக்கக்கூடிய அந்த கற்கண்டு, காஞ்ச திராட்சை இதையெல்லாம் நம்ம நல்ல ஒரு பெருசான கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கிட்டு அதை நல்லா கழுவிட்டு அதற்கு மேலே வச்சு நம்ம பூஜை பண்ணோம்னா செல்வ வளம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் தாண்டவம் ஆடும் அப்படின்னும் வாஸ்து குறிப்புகள் சொல்கிறது. இன்னொரு விஷயம், இதை வந்து சந்தேகப்படுறவங்க தயவு செஞ்சு செய்ய வேண்டாம். யாரையும் நம்ம ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்லாம் நம்ம யாரையும் ஃபோர்ஸ் பண்ணலை. அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க தொடர்ந்து பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் இப்போவே கூட பதிவை ஸ்கிப் பண்ணிடுங்க, சரிங்களா? இதுக்கு வந்து உங்களுக்கு 1000 ரூபா செலவாகும், இதை நீங்கள் செய்யுங்க அப்படின்லாம் எந்த ஒரு செலவும் உங்களுக்கு கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை செய்ய போகிறீங்க. நேர்மறை எண்ணத்தோடு அதே நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது தீருங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பொருள் வைக்கணும் அப்படின்னா, மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய சோழி இருக்குது இல்லையா, வெள்ளை நிற சோழி. அதில் ஒரே ஒரு சோழியை எடுத்து நீங்கள் இந்த கற்பூரவள்ளி செடி தொட்டியில் இருந்தாலும் சரி அல்லது மண்ணோடு மண்ணாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் ஒரு குச்சியை எடுத்து அந்த மண்ணை கிளறிட்டு அதுக்கு பக்கத்தில் அந்த வேர் பகுதிக்கு பக்கத்தில் இந்த வெள்ளை நிற சோழியை வந்து மண்ணில் புதைச்சி வச்சிடுங்க.
எங்கள் வீட்டில் 10-12 செடி இருக்குதுங்க, எல்லாத்துக்குமா நான் அதை மாதிரி செய்ய முடியும் அப்படின்ட்டு சில பேர் யோசிக்கலாம். எல்லா செடிக்கும் நீங்கள் செய்ய வேணாம். எந்த ஒரு செடி நல்லா செழித்து வளர்கிறதோ, பச்சை பசேல்னு இருக்குது, இருக்கக்கூடிய இடமும் ரொம்ப சுத்தமாக இருக்குது அப்படின்னா அந்த செடிக்கு கீழே மட்டும் நீங்கள் அந்த சோழியை புதைத்து அதை மட்டும் நீங்கள் தினம்தோறும் தண்ணீர் ஊற்றி நன்றாக பராமரிச்சுட்டு வாங்க. ஏன்னா மற்ற செடியிலேருந்து அந்த செடியை நீங்கள் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்தணும். ஏன்னா தாயாரே அங்கே அமர்ந்திருப்பது போல. சில வீடுகள்லாம் இந்த கழிவு தண்ணீர் போகிற இடத்துல இந்த கற்பூரவள்ளி செடி இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து இந்த ப்ரஷ் பண்ணிவிட்டு அது மேலே ஸ்பிட் பண்ணுற அந்த இடத்துல இருக்கும். துணி துவைச்சிட்டு அந்த தண்ணியெல்லாம் அது மேலே போடுறது, குளிக்கிற தண்ணி, அந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய செடிகளுக்கு நீங்கள் இப்படிலாம் செய்யக்கூடாது. நல்ல ஒரு புனிதமான, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய வீட்டோட வடகிழக்கு நார்த் ஈஸ்ட் கார்னரில் ஒரு சின்ன தொட்டி வச்சு நீங்கள் கற்பூரவள்ளி செடியை வளர்க்கலாம். அதுக்கு கீழே இந்த மகாலட்சுமி சோழியை, ஒரே ஒரு வெள்ளை நிற சோழி, நம்ம சொல்லுவோம் இல்லையா, சோழியெல்லாம் இருக்கும் இல்லை, வெள்ளை, அதுக்கப்புறம் பழுப்பு நிறம், அதுக்கப்புறம் ப்ரௌன் கலர்லலாம் சோழி இருக்கும். அந்த வெள்ளை நிற சோழி, அது சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி, அதில் ஒரே ஒரு சோழியை மட்டும் நீங்கள் புதைச்சி வைங்க. என்னைக்கு செய்யணும்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை பகல் நேரத்தில் நீங்கள் செய்யலாம், இரவு நேரத்தில் செய்யக்கூடாது. செய்வதற்கு முன்பு அந்த சோழியை உங்களுடைய பூஜை அறையில் தாயார் படத்திற்கு முன்பு வைத்து வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்கிட்டு போயிட்டு அந்த செடிக்கு அடியில் நீங்கள் புதைத்து வைக்கலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் செய்வது ரொம்ப நல்லது. காலை 6 to 7 செய்யலாம், அல்லது மதியம் 1 to 2 அந்த வேலையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு பணவரவு அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.